கடன்களை வாங்கிட்டு நான் படுற பாடு. போயிட்டாளா அவள்? சின்ராசு, டேய் தம்பி, டேய், மேல மேல வா, மேல வாடா. வெங்கடாதி, மேல வா. ஐயோ, போயிட்டாள் போல. டேய், போயிட்டாளடா அவ சுமதி. ஆடா, இது ஒரு அஞ்சாவது பேருடா. கொழும்பு போயிட்டுன்னு சொன்ன நீ.
இங்க ஒளிஞ்சு கொந்தி கொண்டிருக்கீங்க, என்ன அங்க அனுப்பி போட்டு?
கத்தாத குச்சாங்கு, போயிட்டாளே அவள்.
அவ போயிட்டான் கொழும்புன்னு சொல்லி அங்க அனுப்பி விட்டுட்டா நீங்க இப்ப.
அடே கொழும்பன்ட்டே சொல்லுடா. இதோட அஞ்சு
உங்களால நான் படுற பாடு சி.
ஏய், நான் தயத்தை தின்னனா எட்டுமே இளங்காலிய போது இளங்காலிய போன்னு சொல்லி கண்டதை வாங்கி திண்டு 5 கிலோவும் கூடி 5 லட்சம் கடனாளி ஆமானதான் மிச்சம். நான் தின்னது பத்தாம உங்களுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
வந்து கேட்டுட்டு போறாங்க, அந்த வாரன்னு சொல்லிட்டு போறாங்க, எனக்கு தெரியும் என்ன செய்யுங்க.
அப்படியே ஒரு கிழமைக்கு சமாளியடா.
சே, நான் என்னன்னு செய்யறது, என்ன செய்யறது?
நான் எதுவும் அடைய கிடைய வச்சு நான் இல்லைன்னு சொல்லு. நான் வீட்டுக்குள்ளே இருக்கிறேன் 5 கிழமைக்கு எனக்கு அயல்கள் இல்லை.
நீங்க இதுக்குள்ள பதுங்கி கொண்டுக்கிறீங்க பின்னு பின்னு ஓடி.
இப்போ காசு வேற இருக்குடா. இன்னும் 5ஆம் தேதி தானே வருமாடா. இன்றைக்கு தான்டா முதலாம் தேதி.
சரி, இப்போ அவங்க வந்து இங்க அங்க வந்து அதுக்கால எட்டி ரெண்டு காய்ச்சி கொண்டுக்கிறாங்க. நான் போய் என்ன
அப்படியே தம்பி டேய், 5ஆம் தேதி எனக்கு காசு வந்துரும்டா. ஒரு 5 நாளைக்கு, இன்றைக்கு முதலாம் தேதினா ஒரு 4 நாளைக்கு சமாளி.
என்ன செய்யறது?
எப்படி எனக்கு கொஞ்சம் நீ தான் என் தம்பி தம்பி ஒரு 4 நாளைக்கு சமாளிடா ப்ளீஸ்டா.
4 நாள் இருந்தா என்ன தூக்கிட்டு போயிடுவாங்கக்கா. சரி,
டேய், நான் காசு செட் பண்ணிடுவேன். 5ஆம் தேதி எனக்கு காசு டானண்டு வரும், நாங்கள் கொடுப்போம்டா. அது வரைக்கும் கொஞ்சம் பேலா என்னடா செய்யறேன்? நான் தலையில துண்டை போட்டு நான் தெரிய வேண்டி கிடக்கடா.
அதுதான் சொன்னேன் உங்களுக்கு பாய்.
யாரும் கண்டுபிடிச்சிட மாட்டேன் என்ன நிலைமை?
சரி, போலீஸ் வருவான் இப்ப வந்தாண்டா வந்து உங்களை தூக்கிட்டு போயிடுவான்.
என்னடா பையன் ஒருத்தரா நீ எனக்கு. நான் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிருக்கிறேன்.
கொடுப்பாங்க தானே இது.
கதவை உள்ள லாக் பண்றேன். எதுவும் தேவையான ஃபோன் பண்ண சொல்றேன், மாய் கொண்டு தான் என்ன நீ கேட்டா சொல்லு, கண்ணம்மாக்கா நாய்க்கு சாப்பாடு வைக்க கூப்பிட்டு அதை சொல்லு.
ஐயோ,
சரியா?
ஷோ ம் ஷோ ஐயோ
போ மெகுல வா. விட்டே போடுறா, யாரோ கூப்பிடுறாங்கடா.
சரி,
போடா போடா போடா, நீ போடா, போய் சொல்லு.
கண்ணம்மாக்காய்
கொழும்பு போயிட்டான், கொழும்பு போயிட்டான்னு சொல்லு, கொழும்பு போயிட்டான்னு சொல்லு. அடே அடே தம்பி தம்பி தம்பி, 5 நாள் வேற வேற 5 நாள் ஆகும். 5ஆம் தேதி டார்கெட் பண்ணா. போ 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 போ.
பாய்.
யாரா இருக்கும்? இது கமலாண்ட குரல். அவள்தான் அவள்தான் இந்த நிற்கிறாள். உண்டம்மா வந்துட்டாள். ஐயோ, அவள்கிட்ட 2 லட்சம் இல்லை வாங்கினேன்.
டேய் தம்பி சிண்டாசு, எங்க கண்ணம்மாக்கா?
ஓ சொல்லுங்கக்கா. அவ கொழும்பு போயிட்டாக்கா.
என்ன போன் எடுத்தாலும் போனும் எடுக்கிறா இல்லை?
அவ இல்லை, இது என்ன நாய்க்கு சாப்பாடு வைக்க சொல்லிட்டு இது போயிட்டா.
ஆ
இது
தம்பி பொய் சொல்லாத, இங்க உடுப்பெல்லாம் காயுது. வேண்டின கடன் தாரா இல்லை?
இல்லையாக்கா, உண்மையை தானக்கா சொல்கிறேன். ஏன் நான் போய் சொல்கிறேன் உங்கள்கிட்ட?
கடன் வேண்டிட்டு நாங்கள் ஒரு கேட்டுக்க நிற்க வேண்டி கிடக்கு தம்பி, காசு தாரா இல்லை? இந்த
இல்லையாக்கா, உண்மையை வேணும்னா நீங்கள் வந்து பாருங்க வீட்டு. போங்கக்கா, இது வாஷிங் மிஷினில் போட்டுட்டு போனா நான் தான் எடுத்து வச்சேன். நாய்க்கு சாப்பாடு போட வந்து நான்
தம்பி இங்கே பொய் சொல்லாங்க தம்பி, வீண் பிரச்சனை வரும். வர சொல்லு வழியில.
இல்லையாக்கா போய் சொல்ல வேணும்னா வந்து பாருங்கக்கா.
நீ ஒன்றும் தேவையில்ல, வர சொல்லு வழியில.
இல்லை இல்லைன்ற நீங்கள் வரட்டானா என்ன? வாங்க வாங்க, கேட்டது இருக்கோம் வாங்க.
உங்களால என்ன பேசி கொண்டுக்கிறாங்க, அங்க கத்தி கொண்டுக்கிறாங்க, என்ன எல்லாம் கீழே வந்துட்டாங்க, போலீஸோட வந்து நிக்கிறாங்க. என்ன செய்யுங்க எனக்கு தெரியாது.
போய் சொல்லாதேடா, சத்தியம் பண்ணடா.
எனக்கு தெரியாது இதை பத்தி.
அடே அடே அவள் கமலா மட்டும் தான் வந்தாலும் நீ பொய் சொல்லாத.
அங்க அங்க வந்து நிக்கிறாங்க, இங்க அங்க நிக்கிறாங்க போலீஸ், அங்க ஜீப்போட வந்து நிக்கிறாங்க.
நாயே பொய் சொல்லாத தம்பி.
எனக்கு தெரியாக்கா. நான் எனக்கு களைச்சி, ஐயோ எனக்கு களைச்சி போயிட்டேன்.
என்னடா ஒரு 5 லட்சம் கடன் வாங்கினது குத்தமாடா.
நான் உங்களை சொல்லி களைச்சி போயிட்டேன்.
அடே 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 விட கால
ஐயோ என்ன காலைல விழுவீங்க?
தம்பிட கால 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 தம்பி வேணாண்டா தம்பி தம்பி தம்பி
நான் என்ன செஞ்சேனா? நான் என்ன செஞ்சேன்? எந்த காலைல விழுவீங்க நீங்க? அங்க நீங்க செஞ்ச விலைக்கு இவ்வளவு முட்டாங்க. வாங்க
சொட்டு வாடா வாடா. அடே டேய் தம்பி தம்பி தம்பி
வாங்க வாங்க. இல்ல எனக்கு தெரியும். வாங்க வாங்க
இந்த பொண்ணு 5 ரூபா கூட்டிட்டா விழுந்துருவாடா. போடா
வாங்க வாங்க வாங்க.
டேய் போடா போடா. டேய் துள்ளவன் கைய விடுறா கைய விடுறா. டேய் வீடியோ எடுக்கிறேன்
நீங்க செஞ்ச வேலையெல்லாம் என்ன வீடியோ எடுக்காங்க? என்ன எடுக்காங்க எடுக்காங்க.
தம்பி, வீடியோ எடுக்காங்க தம்பி, வீடியோ பாருங்க.
நீ
என்ன தம்பி ஒரு 5 லட்சம் காசு வாங்கின பெரிய குத்தமா? நான் 5ஆம் தேதி தாரேன்னு சொல்றேன் தம்பி.
உங்களால
நான் கொழும்பு போறதுக்கு வலிக்கிட்டு நான் காசு இல்லாம போயிட்டு ஒரு 5 நாள் உங்களுக்கு டைம் தானே தெரியாதே. சுமதி அக்கா சொல்லுங்க, சுமதி அக்கா உங்களோட மாட்ட சொல்லுங்க.
நானும் மாட்டிக்கிட்டு
வீடியோ எடுக்கிறார் தம்பி, வீடியோ எடுக்க வேணாம். நீ இந்த புத்துரா மூக்க புத்து மூக்க புத்து. அக்கா அக்கா 5ஆம் தேதி காசு நான் திருப்பி தருவேன் சரியோ? நீங்க வீடியோ நிப்பாடுங்க முதல்ல. அக்கா அம்மா வீடியோ நிப்பாடுங்க, நிப்பாடுங்க வீடியோ நிப்பாடுங்க அக்கா.
நீங்க செஞ்ச வேலை, நீங்க செஞ்ச வேலையால,
நீங்க பழக்கம் சரியில்லை, வீடியோ நிப்பாடுங்க. ஒரு 5 லட்சம் காசு அடே பொத்துற வாய, நான் அங்கே காய்ச்சி கொண்டு இருக்கிறேன்.
நீங்க செஞ்ச வேலையால, நீங்க செஞ்ச வேலையால
அக்கா ஒரு 5 லட்சம் காசு வாங்கினா பிள்ளையோ அக்கா உங்களுக்கு? அது இலங்கை அழிய போன்னு சொன்னதால நான் 5 லட்சம் கடனா வாங்கினான். கடன் தானே வாங்கினான். நான் சேர புள்ளியான பேர சரியோ? சும்மா இல்லட்டா. 5
என்ன புள்ளையான வேலை? போன் எடுத்து நீங்களா எத்தனை நேரம் அந்த கேட்டுக்கு
அது என் போன் டிஸ்பிளே போயிட்டக்கா. உள்ள இலங்கை அழிய போன்னு சொல்லி போன் அந்த போனை போட்டு உடைச்சு போட்டான்.
போன் டிஸ்பிளே பண்ணா என்ன கேட்டுக்கு கூப்பிட வந்திருக்கலாம்.
ஐயோ கேட்டுக்க நிக்க நான் பின்னுக்கு தேங்காய் எடுக்க போயிட்டேன்.
சின்ராசு தான் அடிக்கடி ஓடி வரான். நான் வந்து கூப்பிட நேரம் சின்ராசு தான்.
உனக்கு சொன்னானுல நான் பின்னுக்கு தேங்காய் எடுக்க போனான்னு. நீ என்ன சொன்ன? நீ வேட்ட
கொழும்பு போயிட்டான்றத சொன்னவன் நாய்க்கு சாப்பாடு
ஐயோ படுபாவி பையன், நான் அப்படி சொல்லவே இல்லையக்கா. நான் பின்னுக்கு தேங்காய் எடுக்க போனான்னு சுமதி அக்கா வந்து சொல்லடா தம்பி.
டேய் தம்பி, நீ என்ன சொன்னி? கொழும்பு
சொன்ன உனக்கு அட்டிப்பேன் நான் போய் தம்பி
நீங்க தான் சொன்னீங்க கொழும்பு போயிட்டேன்னு சொல்ல சொல்லு.
போய் சொல்லக்கூடாது சரி. உனக்கு என்ன நீ கெட்டவளாக்குறாய்?
ஓ நீங்க இவ்வளவு பேர் வந்தேனே.
ஓ நீ நல்லவள்.
கதையை நீங்க ரெண்டு டைவர்ட் பண்ணாங்க சரியா? கடன் வேண காசு தராம இப்ப ரெண்டு பேரும் சண்டை பிடிக்க வேணாம். எனக்கு காசு தான் வேணும்.
அக்கா இங்க வாங்கோ இங்க வாங்கோ. இப்ப 31ஆம் தேதி இலங்கை அழியுதுன்னு சொன்னவங்க சரியோ? அதை நம்பித்தான் நாங்கள் என்ன செய்றாங்க. இப்ப நாங்க எல்லாம் உயிரோடு இருப்போமான்னு தெரியாத அளவுக்கு தான் நாங்க நடந்தது. இப்போ இலங்கை அழியல. இப்ப சரி 1ஆம் தேதி, இன்றைக்கு தானே 1ஆம் தேதி. நான் உங்களுக்கு 5ஆம் தேதி அவ்வளவு காசையும் தாரேன். என்ன தம்பி சொல்றான்?
ஓ 5ஆம் தேதி காசு தான்.
ஓ 5ஆம் தேதி நான் கொடுக்குறேன் காசு. 5 லட்சம் தானே, பெரிய காசு இல்லை தானே, 5 லட்சம்
உங்களை நம்பல ரெண்டு பேரையும். இப்ப காசு தான் முதலாவது.
இல்லையாக்கா? அக்கா இப்ப தாரதுக்கு வீட்டை இல்ல. நான் அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டோம் இல்ல சொல்றேன். காசு வீட்டுக்கு இல்ல. நீங்க வேணும்னா வீட்டுக்கு பாருங்கோ. சொல்லண்டா பேசாம இருக்கிற.
நீங்க செஞ்ச நான் இங்க
என்ன நான் செஞ்ச 3 லட்சத்தை நீ தான் திண்ட நீ.
என்ன கடைசியில என்ன சாட்டி விட்டீங்க? நான் 3 லட்சம்.
ஓ உன்னை மூடு நான் ரெண்டு பேசாம இரு. வாய பொத்துக்கு நான் காய்க்க வாய பொத்து. அக்கா அதான் வீடியோ எடுக்கிறத முதல்ல நிப்பாட்ட சொல்லு தம்பி. எனக்கு கோவம் வருதாக்கா. நீங்க வீடியோ எடுத்து நாளைக்கு ஃபேஸ்புக்கில் போட்டு போட்டு எங்களை நீங்க சந்தி சிரிக்க வைக்க கூடாது சரியோ?
வீடியோ எடுக்காங்க, வீடியோ எடுக்காங்க,
நீங்க இப்படி ஓட்டு மாட்டு விடுவீங்கன்னா எங்களுக்கு வீடியோ தேவை.
அக்கா, அஞ்சு வாங்க, ஒரு கடன் வாங்காத பிள்ளையோக்கா. இலங்கை அழிய போனாலே கடன் வாங்கினாங்களே. என்ன மாதிரி உலக இப்ப இலங்கையில ஒரு எக்கச்சக்கம் பேர் வாங்கி தள்ளி இருப்பாங்களாக்கா. அவங்களெல்லாம் இப்படியா சொல்றது? ஆ?
இலங்கை அழிஞ்சு போனா எங்கட காசு மலிஞ்சு போறேனே இப்ப.
இல்லையாக்கா, உங்களுக்கு நான் நிப்பாட்டுங்கக்கா. 5ஆம் தேதி காசு தரேன்.
காசு வைங்க.
எழுத்தாங்க, நான் எழுதி சைன் வச்சு தரேன். கை நாட்ட வைக்கிறேன் நான். 5ஆம் தேதி காசு நாங்க வைப்போம். எடுத்தாங்க. என்னடா இந்த மனுஷன் காய்ச்சல் நிக்க போகுது? சுமதி அக்கா, எங்க போறீங்க? 5ஆம் தேதி, 5, 5, 5 தானே.
பொறுங்க வாரம், பக்கத்து வீட்டுக்காரர் வேணுமே, அவைட்டே இருக்கா, போயிட்டு வா.
எங்கள மாதிரி நிறைய பேர் கடன் வாங்கியிருக்கிறோம் போல. வா, நைஸா கதவை பூட்டிட்டு, இல்ல போன் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எங்கேயாச்சும் போ.
எங்க போறது?
அங்க பக்கத்து ஊர்ல எங்க அம்மா வீடு இருக்குல்ல, அங்க போ. வா, நைஸா போ. 5ஆம் தேதி தான் காசு கொடுக்கலாம். என்னட்ட 5ஆம் தேதி என்னட்ட காசு இல்ல. வா, நைஸா போ. அவ அங்க பக்கத்து ஊருக்காரர் போய் பிடிக்கட்டும். வா, எழும்பு, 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 எழும்பு.
அம்மா.
அப்படி வாரா, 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 வாரா.
இது எங்க?
போயிட்டாள், விடு, நான் சும்மா. அந்த பாழா போன சித்தட்ட கதையை நம்பி இலங்கை அழிய போகணும். நான் இந்த கடனை வாங்கிட்டு கடனாளி ஆன மிச்சம். வா, நைஸா ஓடி தப்புவோம், வா.
உங்களால
அடி வாயை பொத்துடா. அடி துண்டு, துண்டு எடுத்துட்டு வா, துண்டு எடுத்து, துண்டு எடுத்துட்டு வா, துண்டு எடுத்துட்டு வா. எடுத்துட்டு அவள் வர போறா, போனவள். ஓடி, ஓடி, ஓடி. போடு, போடு, மண்டையில போடு. எங்கடா, எங்கடா நிக்கிறா நீ?
வாடியா போடுங்க.
புடி, புடி. நைஸா போவோம், வா. அட, மாட்டா போடுங்கடா. சரி, வேணாம், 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 வேணாம்.